மலர் போன்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, கல்வித்துறைக்கு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த அப்டேட் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரி விடுமுறை தொடர்பான அப்டேட்லாம் உங்களுக்கு வரும். ஸோ மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் இருக்குது. 38 மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை எடுப்பதற்கான அந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தில் முக்கியமான பண்டிகை திருவிழா நடைபெற இருக்குது. அதனால் லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் எதனாலன்னு பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டம். ஸோ தஞ்சாவூர் மாவட்டத்தில் நாளை உள்ளூர் விடுமுறை. வரும் 12ஆம் தேதி புதன்கிழமை கும்பகோணம். ஸோ கும்பகோணம் மாசி மகா தீர்த்தவாரியார் நடைபெற உள்ளது. இந்த விழாவிற்கு தமிழகம் மட்டுமல்லாது நாடு முழுவதும் இருந்து பக்தர்கள் வந்து புனித நீராடுவது உண்டு. இதையொட்டி அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறை என்று தஞ்சாவூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இதனை ஈடு செய்யும் விதமாக வர 29ஆம் தேதி வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா 10th 12த்துக்கு, அதே மாதிரி 11த்துக்கு, 10த்துக்கு இன்னும் பப்ளிக் எக்ஸாமினேஷன் ஆரம்பிக்கல, 11th 12த்துக்கு எந்த ஒரு எக்ஸாமும் இல்லை. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே, அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் வழக்கம் போது நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சற்றுமுன்பு தஞ்சாவூர் மாவட்டத்தோட மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக் வைஸாக எந்த டேட்டில் லோக்கல் ஹாலிடே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி அப்டேட் கிடைக்கும். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டில் நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வச்சுக்கோங்க. அப்போ நாளை 12ஆம் தேதி மார்ச் 12ஆம் தேதி தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு லோக்கல் ஹாலிடே. ஸோ அது எல்லா பள்ளிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாலிடே வந்து பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் சிறப்பு வகுப்பு நடக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு இந்த விடுமுறை பொருந்தாது. கல்லூரி மாணவர்களுக்கு ஏதாவது தேர்வு நடக்கும் பட்சத்தில் அவர்களுக்கும் இந்த விடுமுறை பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வெளியாக இருக்குது. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel. அனைவருக்கும் நன்றி.